Chennai Pattinapakkam கடற்கரையில் விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான முன்னேற்பாடு பணிகள் தயார் நிலையில் உள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்க கேட்கலாம்.
வணக்கம் ஜெயா. ஆகஸ்ட் 27ஆம் தேதி சென்னையில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையானது கொண்டாடப்பட்டது. அதிலும் குறிப்பாக உலகம் முழுவதுமே இந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகையானது கொண்டாடப்பட்டது. சிறிய விநாயகர் சிலைகள் முதல் பெரிய விநாயகர் சிலை வரை அனைத்தையுமே வாங்கி தங்களினுடைய வாழ்வு செழிப்பதற்காக பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் வைத்து வழிபாடு செய்து கோலாகலமாக அந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை கொண்டாடினார்கள். அதனுடைய இறுதி நிகழ்வாக இன்றைக்கு அவர்களினுடைய வீடுகளில் அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகளை கரைப்பது ஒரு வழக்கமாக இருக்கிறது. சென்னை போன்ற பெருநகரங்களை பொறுத்தவரை பட்டினம்பாக்கம், திருவொற்றியூர், நீலாங்கரை போன்ற கடற்கரை பக்கம் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் எல்லாம் சென்று விநாயகர் சிலைகளை பொதுமக்கள் கரைப்பது ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையிலே தற்பொழுது பட்டினம்பாக்கம் கடற்கரையில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்காக முன்னேற்பாட்டு பணிகள் தயார் நிலையில் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் பட்டினம்பாக்கம் கடற்கரை என்பது மிகவும் ஒரு பிரபலமான ஒரு கடற்கரையாக பார்க்கப்படுகிறது. ஏராளமான பொதுமக்கள் இங்கு வார விடுமுறை நாட்களிலேயே வருகை தருவார்கள். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தியினுடைய அந்த விநாயகரை ஊர்வலமாக எடுத்து வந்து கடற்கரையில் கரைக்கக்கூடிய அந்த செயல்முறையானது மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பட்டினம்பாக்கம் கடற்கரையை சுற்றிலுமே பல்வேறு முன்னேற்பாட்டு பணிகள் தயார் நிலையில் இருப்பதை காண முடிகிறது. அதிலும் குறிப்பாக கண்காணிப்பு கோபுரங்கள், அதே போல ராட்சச கிரேன்கள், மேலும் போலீசாரினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இந்த பகுதி வந்திருக்கிறது என்பதனை நாம் காட்சிகள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மின் விளக்குகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதாவது எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களும் இந்த பகுதியில் நடைபெறக்கூடாது என்பதற்காக பல்வேறு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலும் பெரிய பெரிய விநாயகர் சிலைகளை எடுத்து வரும் பொழுது அந்த வாகனங்கள் ஏதுவாக வருவதற்காக கடற்கரையிலிருந்து ஒரு அடி உயரத்திற்கு கட்டிடக்கழிவுகள் நிரம்பிய அந்த மண்ணானது கொட்டப்பட்டிருக்கிறது. அந்த மண்களும் சமன் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பகுதி முழுவதுமே மப்தியிலும் போலீசார்கள் இருக்கிறார்கள். காலை முதற்கொண்டு தங்களினுடைய பிள்ளையார்களை எடுத்து வந்து பொதுமக்கள் கரைக்கக்கூடிய அந்த விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் நீச்சல் வீரர்கள், தன்னார்வலர்கள், விசைப்படகுகள் ஆகியவை தயார் நிலையில் இருக்கின்றன. ஆம்புலன்ஸ் வாகனங்களும் அதே போல முதலுதவி மையங்களும் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அவசர தேவைகளுக்காக இங்கு காவல்துறையை அணுகக்கூடிய ஒரு வகையிலே சிறப்பு காவல் கட்டுப்பாட்டு அறையானது தற்காலிகமாக இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி முழுவதுமே ஒரு போலீசாரினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நம்மால் இப்பொழுது உணர முடிகிறது. தொடர்ந்து இந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்காக அந்த ஊர்வலமாக எடுத்து வந்து பிள்ளையார் சிலைகளை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கரைப்பதற்காக சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பணியில் உள்ளதாக காவல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து காலை முதலே பொதுமக்கள் இந்த பகுதிக்கு வருகை தர ஆரம்பித்திருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளையார்கள், அதாவது சின்ன சின்ன பிள்ளையாராக இருக்கட்டும், பெரிய உருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாராக இருக்கட்டும், அவற்றையெல்லாம் கடற்கரையினுடைய அந்த கரையில் வைத்து சூடம் ஏற்றி அங்கு ஒரு வழிபாடு செய்து அவற்றை எடுத்து சென்று கடற்கரையில் கரைப்பதனை தங்களுடைய ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த ஒரு செயல்முறையானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. காவல்துறை சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது அசம்பாவிதங்களை பொதுமக்களோ அல்லது அந்த விநாயகர் சிலைகளை எடுத்து வரக்கூடியவர்களோ செய்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறை சார்பாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை 1500க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் இன்று கடற்கரைகளில் கரைக்கப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜெயா.
இன்றைய நிகழ்வான விநாயகர் சிலை கரைப்பு குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.